ஈவன் மரணப்படுக்கையில் இருக்கிறவங்க கூட வந்து அவங்களுக்கு வந்து நல்ல காலம் தான் டபுள் நினைச்சாங்க. கண்ணில் வந்து ஃபிசிக்கலாக ஏதாவது கண்ணை நோய் இருந்துச்சு அப்படின்னா அதையும் சரி செய்யறதுக்கு இதில் இருக்குது. யார் வேணுமோ இந்த ஹீலிங்கை வந்து கற்றுக்கலாம். இதுக்கு வந்து reiki வேணுங்கிற அவசியம் கிடையாது. குருச்சரணம் இதை கேட்டுக்கிட்டு இருக்க எல்லா அறிவான குழந்தைகளும் எல்லா விதமான நன்மைகளையும் பெற்று நீடூழி வரணும்னு வேண்டிக்கிறேன். இப்போ நான் சொல்ல போகிறது ஹீலிங்கில் சமானிக் healing. இது வந்து எப்படின்னா, அந்த காலத்தில் காட்டுவாசிகள் பண்ணிகிட்டு இருந்தாங்க. எப்படி அவங்க வந்து கடவுளை வந்து வந்து எப்படி கூப்பிட்டு விட்டாங்க, செய்கைகள் மூலமே தான் கடவுள்கிட்ட இப்போ கான்டாக்ட் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. அப்போன்னா கடவுளுக்கு மந்திரங்கள்லாம் கிடையாதா? இப்போல்லாம் மந்திரங்கள் இருக்கு, அப்போ வேதங்கள் இல்லையானா? அதெல்லாம் வந்து வெளியே வராத நாட்கள் அது. வேதங்களை அதுக்கப்புறம் தான் கொண்டு வந்தாங்க வெளியில். அப்போ வராத நாட்கள் இருந்திருந்திருக்கு. அதுக்கப்புறம் வேதங்களை வந்து அதை கண்டுபிடிச்சி எடுத்து நம்ம நாலு வேதங்களை கூட சோழ காலத்துலான்னு எடுத்திருக்காங்க. அந்த மாதிரி வேதங்கள்லாம் கண்டுபிடிச்சி எடுத்து பண்ண காலம் அதுக்கப்புறம். அப்போ என்ன பண்ணாங்க, இவங்க ஒரு healing மெத்தடாக வச்சுருந்துருக்காங்க. அந்த healing மெத்தட் தான் இந்த சமானி. இதில் வந்து இது வந்து கொஞ்சம் ரொம்ப பவர். ஏன்னா அவங்க அப்போல்லாம் பேசவே அவங்களுக்கு தெரியாது. They will do like this, அந்த மாதிரி அந்த மாதிரி செய்கையில் புரிஞ்சுதா? அப்போ சக்தி வாய்ந்த ஒன்றா இருந்திருக்கு. அதை வந்து எங்களுக்கு கிடச்சிது. கிடச்சதுன்னா என்ன, எங்களுக்கு எங்கள் குருமார்கிட்ட இருந்து கிடச்சிது. அப்போ இது என்னென்னலாம் செய்யும் அப்படின்னா, ஈவன் மரணப்படுக்கையில் இருக்கிறவங்க கூட வந்து அவங்களுக்கு வந்து நல்ல காலம் தான் டபுள் நினைச்சாங்க. அப்படி இல்லைன்னா ஸ்மூத்தாக போயிடுவாங்க. அது ஒன்று. ரெண்டாவது என்னென்னா கண்ணு. கண்ணில் வந்து அதாவது நமக்கு ரெண்டு பார்வை இருக்குல்ல. ஒன்று வந்து என்ன, ஸ்பிரிச்சுவலி அவங்க தீட்சணியமாக இருப்பாங்கப்பா, அவங்க கண் பார்வையில சரியாகும். எஸ், இந்த reiki படிச்சதுக்கப்புறம் ஒரு மாதம் வர்றப்ப அவங்க கண்ணால் அவங்கள பார்த்தாலே போகிறோம், நல்லது நடக்க ஆரம்பிக்கும். Yes yes, I not exaggerating bit. அது மட்டுமல்ல, கண்ணில் வந்து ஃபிசிக்கலாக ஏதாவது கண்ணை நோய் இருந்துச்சு அப்படின்னா அதையும் சரி செய்யறதுக்கு இதில் இருக்குது. அது மட்டும் இல்லை, அவசர காலத்தில் என்ன பண்ணலாம், ஒரு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு அந்த நேரம் என்ன பண்ணலாம் அப்படிங்கிறது அதில் இருக்கும். புரிஞ்சுதா? அது மட்டுமல்ல, இப்போ நமக்கு வந்து ஒரு நல்ல நல்ல காரியங்களுக்கு, அதாவது எத்தனையோ வருஷத்துக்கு முன்னாடி நமக்கு ஏதாவது தொலைஞ்சு போயிருக்கலாம், அதை கூட கண்டுபிடிச்சி கொடுத்துருக்காப்புல. ஆமாம், ஏ அப்பா ரொம்ப வருஷத்துக்கு முன்னால் தொலைஞ்சு போனெல்லாம் கிடைச்சிருக்கு. அதெல்லாம் அதிசயத்தில் அதிசயம்லாம் நிறைய நடக்கும் இல்லை இல்லை. அது மட்டும் இல்லை, இதை வந்து டிஸ்டன்ஸில் கொடுக்கலாம். இதில் டிஸ்டன்ஸ் ரொம்ப நல்லா வேலை செய்யும். அது மட்டும் இதே கற்றுக்கலாம். இப்போ இதை வந்து யார் வேணுமோ இந்த ஹீலிங்கை வந்து கற்றுக்கலாம். இதுக்கு வந்து reiki வேணுங்கிற அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து சமாளி healing மட்டும் கூட கற்றுக்கலாம், வேணுங்கிறவங்க கற்றுக்கலாம். ஆனால் இது எல்லாத்துக்கும் வந்து அடிப்படை அது இருந்துச்சுன்னா உங்களுக்கு அந்த அந்த கொண்டு வர்றது தெரியும். You have to take out the spirits. அதை சொன்னால் உங்களுக்கு பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அது எப்படி நீங்கள் உணரணும் அப்படிங்கிறது வந்து reiki படிச்சவங்க உணர்றது ஈஸியாக இருக்கும். அப்படி மாற்றி மாற்றி பண்ணி அப்படி உணர்றது ரொம்ப நல்லாயிருக்கும். ஒன்றுமே இல்லை, அப்படி ஊதுறப்பே நிறைய விஷயம் நடக்கும் இல்லை. புரிஞ்சிச்சாக்கணுங்களா? அதாவது இதை நீங்கள் டிஸ்டன்ஸில் வாங்குறது ரொம்பவே நல்லாயிருக்கும். டேரெக்டாக வந்து பண்ண வைக்கிறதுங்கிறத பண்ணுறதுக்கு உங்களுக்கு வந்து ரொம்ப செய்யலாம். ஆனால் அந்த அளவுக்கு வந்து கூட என்ன செய்யறதுக்கு டைம் இருக்குமான்னு தெரியல. அதனால் நீங்கள் டிஸ்டன்ஸ்லேயே இதை வாங்கிக்கலாம். சமாளிக்கிறீங்க, டிஸ்டன்ஸை பாருங்கள். இதுங்க நாங்கள் நேரடியாக வாங்கிக்கிறோம்னா வரலாம், சென்னை சென்டருக்கு வரலாம், அங்கே பெங்களூர் சென்டருக்கு வரலாம். Okay, I love you all my lovely children. You know the meaning for that. Bye.